நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்பிக்கையின் மீது நம்பிக்கை ஆடியோ பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தைகளை சிறந்தவர்களாய், மேதைகளாய், உயர்ந்தவர்களாய் வளர்த்துவது எப்படி என்கிற பதிவு தான். அந்த பதிவை தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். கடவுளை எதை கேட்டாலும் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளை பெற்றோர்களை கடவுளை நினைக்கிறாங்க. அதனால் அந்த குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க, எதை கேட்டாலும் நம் பெற்றோர்கள் நமக்காக வாங்கி தந்து விடுவார்கள், பெற்றோர்கள் தந்து விடுவார்கள் என்ற ஆதங்கத்தில், ஆசையில், அன்பில் கேட்கிறார்கள். கேட்பதின் உச்சமாக அடம் பிடிக்கிறார்கள், அழுகிறார்கள். இதனால் பலவிதமான குழப்பங்கள் அந்த குழந்தையிடம் வந்து விடுகிறது. ஒரு குழந்தை எவ்வாறு வளர்கிறான் என்றால் அந்த குழந்தையின் வளர்ப்பு எப்படியோ அதை பொறுத்துதான் அந்த குழந்தையின் வாழ்வும் இருக்கும். வளர்ப்பு எப்படியோ அதை போல்தான் வாழ்வும் இருக்கும். அதைத்தான் அழகாக சொன்னார்கள். மண்ணில் பிறக்கும்போது ஒவ்வொரு குழந்தையும் சரியான முறையில் தான் பிறக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் உயர்வது அந்த அன்னையின் வளர்ப்பில்தான். ஸோ அந்த குழந்தையின் வளர்ப்பு சரியாக இருக்குமானால் அவர்களின் வாழ்வும் சரியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளை ஒரு பெற்றோராகிய நீங்கள் வளர்க்கும் பொழுது செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு 10 விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஆல்ரெடி நான் ஒரு மேகசினில் ஆர்டிக்கலாக கொடுத்துருந்தேன். அதை உங்களுக்காக இங்கே பகிர்ந்துக்கிறேன். நம்பர் 1, படிப்பை ஒரு விளையாட்டாக சொல்லிக் கொடுங்கள். எப்போதும் எங்கேயும் படிப்புங்கிறது புத்தகத்தை வைத்து மட்டும் அல்ல, ஒரு செயலை சொல்லித் தருவதும் கூட, ஒரு பொருளை பற்றி விளக்கும் போதும் கூட அதை ஒரு விளையாட்டாக விளக்குங்கள். அது மிக எளிதாக அந்த குழந்தைக்கு புரியும். தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரம் குழந்தையுடன் இருப்பது என்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இது அந்த குழந்தைக்கு உங்கள் மீது ஒரு ஈர்ப்பு சக்தியை உருவாக்கும், அன்பையும் அதிகரிக்கும். இரவு சாப்பாட்டின் போது குழந்தையின் வகுப்பு பற்றியும் பாடத்தை பற்றியும் நண்பர்களை பற்றியும் பேச்சு கொடுங்கள். ஆம், நேரடியாக பேச்சு கொடுப்பதை விட சிறிது நேரம் அவர்களுடன் ரிலாக்ஸாக பேசிட்டு முக்கியமான விஷயங்களை பேசும்போது அவர்கள் இயல்பாகவே பகிர்ந்து கொள்வார்கள். அகராதியில் தினசரி ஒரு வார்த்தையை கற்றுக்கொள்ள பழகுங்கள். ஒவ்வொரு நாள் ஒரு வார்த்தை என்று பழக ஆரம்பித்தார்கள் என்றால் 3 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான வார்த்தைகளையும் தெரிந்து கொள்வார்கள். அதன் மூலமாக அவர்களின் மொழி ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூருக்கு போனால் அவ்வூர் இருக்கும் இடம் போகும் வழி பற்றிய விளக்கங்களை கொடுங்கள். குழந்தையை மனப்பூர்வமாக பாராட்டுங்கள். மிகச்சிறிய சுலபமான விஷயத்திற்கு பாராட்டுவதை தவறவே விடாதீர்கள்.
சின்ன சின்ன விஷயங்களுக்கு பாராட்ட நீங்கள் எப்போது ஆரம்பிக்கிறீர்களோ அப்போதுதான் பெரிய நிகழ்வுகளை அந்த குழந்தைகள் செய்வார்கள். தொடர்ந்து பாராட்டி கொண்டே இருங்கள். குழந்தையை மனப்பூர்வமாக பாராட்டுவது என்பது அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உற்சாகமான தன்னம்பிக்கை. ஒரு புதிய விஷயத்தை குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டுமானால் அதற்கு பழக்கமான வேறொன்றை காட்டி விளக்குங்கள். ஒரு புது விஷயம் சொல்லணும்னா அதுக்கு ஈக்குவலான இன்னொரு விஷயத்தை தொடர்ந்து காட்டி அதன் மூலமாக புதிய விஷயத்தை விளக்குங்கள். எங்காவது செல்லும் போது வழியில் காணப்படும் அறிவிப்பு பலகைக்கு விளக்கம் கொடுங்கள். இந்த சிக்னல் எதற்காக போடுறாங்க தெரியுமா? இந்த you turn எதுக்காக எடுக்கிறோம் தெரியுமா? இந்த இடத்துல இந்த சிம்பல் எதற்காக வச்சிருக்காங்க தெரியுமா? அப்படிங்கிறத குழந்தைக்கு விளையாட்டாக பேசியே விளக்கத்தை தாருங்கள். சாலை விதிகளை பற்றி தெளிவாக சொல்லிக் கொடுங்கள். குழந்தையிடம் அடிக்கடி சொல் விளையாட்டு விளையாடுங்கள். இந்த சொல் விளையாட்டு விளையாடும் பொழுது அதிகமான சொற்களை தெரிந்து கொள்வார்கள். தேவையான சொற்களைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்வார்கள். ஓரிடத்துக்கு போய் வந்த பின் அதை பற்றி வர்ணித்து பேச குழந்தையை கேளுங்கள். ஸ்கூலுக்கு போனாங்கன்னா அந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷன் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வர்ணித்து சொல்ல சொல்லுங்கள். விளையாண்டாங்கன்னா அந்த விளையாட்டை வர்ணிக்க சொல்லுங்கள். ஒரு திரைப்படத்துக்கு போனாங்கன்னா திரைப்படத்தில் இருக்கக்கூடிய முக்கிய காட்சிகளை வர்ணித்து சொல்ல சொல்லுங்கள். இதன் மூலமாக அந்த குழந்தைக்கு இயல்பாகவே இயற்கையாகவே புதிய புதிய எண்ணங்களும் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய எண்ணங்களும் மாற்றி யோசிக்கக்கூடிய விஷயங்களும் தெரியும். அதற்கு கிரியேட்டிவான நாலேஜ் மிக அழகாக அதிகரிக்கும். குழந்தைகளை அடக்காமல் நிறைய கேள்வி கேட்க இடம் கொடுக்க வேண்டியது அவசியம். புரிகிற மாதிரி முழுமையாக அதற்கு பதில் சொல்லுங்கள். படிப்பது ஒரு சந்தோஷமான விஷயம் என்பதை உங்கள் குழந்தைக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இவ்வாறு நீங்கள் குழந்தைகளை சரியான முறையில் வழிநடத்த ஆரம்பித்தீர்கள் என்றாலே அந்த குழந்தையின் வாழ்க்கை சரியாக இருக்கும். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு குழந்தையை வழிநடத்த வேண்டும் என்றால் நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆம் அன்பு பெற்றோர்களே, வழிகாட்டும் முன் வாழ்ந்து காட்டு. நீங்கள் வாழ்ந்து காட்டுவதைத்தான் அந்த குழந்தைகள் வழியாக எடுத்துக்கொள்வார்கள். அதை புரிந்து கொண்டு செயல்படுத்த ஆரம்பியுங்கள். பிறகு நிறைய பேர் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கவுன்சிலிங் வரும்போது என் குழந்தைங்க நிறைய கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு நான் விளையாட்டாக சொல்கிறதாம், குழந்தைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதல்ல, கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். ஆகவே நண்பர்களே, அவர்கள் ஏன் தமிழ் பேசுகிறார்கள் என்றால் தாய்மொழி தமிழ், அதனால் தமிழ் பேசுகிறார்கள். அதுபோல் அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் அவர்கள் காதில் கேட்பதைத்தான். அவர்கள் காதில் கேட்கக்கூடிய அதிகமான வாய்ப்பு பெற்றோர்களிடம்தான் இருக்கின்றது. ஆகையான அன்பு பெற்றோர்களை, நீங்கள் உங்கள் குழந்தை எந்த உயரத்திற்கு வர வேண்டுமென்றாலும் ஆசைப்படுங்கள். அதற்கு முதல் முதலில் உதாரணகர்த்தாவாக செயல்பாடாக எடுத்துக்கொள்வது உங்களைத்தான். இதை புரிந்து கொண்டு இனிமேல் குழந்தைகளிடம் ஒரு தகவலை பரிமாறுவதற்கு முன் அதை நீங்கள் அனுபவித்து ஆராய்ந்து அந்த குழந்தைக்கு சொல்லுங்கள். அதுதான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதைத்தான் மகாத்மா காந்திஜியும் அவர் வாழ்வில் ஒரு அருமையான அனுபவம் மூலமாக அவரோட புத்தகத்தில் குறித்துள்ளார். ஒரு பெற்றோர் ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வராங்க. இவங்க நிறைய இனிப்பு சாப்பிட்றாங்க, மகாத்மா காந்திஜி அவர்களே அவர்களை இனிப்பு சாப்பிட்றதை தவிர்க்க சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அதற்கு மகாத்மா காந்திஜி அந்த குழந்தையை பார்த்து, அடுத்த வாரம் வாருங்கள், நான் அதற்கான ஆலோசனை சொல்லுகிறேன் என்று அனுப்பிவிட்டார். அடுத்த வாரம் வரும்போது அந்த குழந்தையை கூப்பிட்டு அமைதியாக சொல்கிறார், இனிமேல் இனிப்பு சாப்பிடாத, இனிப்பு சாப்பிட்டா உடலில் ஏதாவது பிரச்சனை வரும், அளவான இனிப்பு மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு அப்போ சொல்கிறார். அந்த பெற்றோருக்கு ஒரே சந்தேகம், ஏன் அதை போன வாரமே சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு. போன வாரம் நானும் அதிகமாக இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த ஒரு வாரத்தில் இனிப்பு குறைவாக எப்படி சாப்பிடணும்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் அந்த குழந்தைக்கு சொல்கிறேன், எதை நம் வாயிலிருந்து சொன்னாலும் சரி, அதை நாம் நடந்து கொள்வதும் நாம் நம்புவதும் நாம் செயல்படுத்துவதாய் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மகாத்மா காந்திஜியும் சொல்கிறார். இதை புரிந்து கொண்டு இனிமேல் உங்கள் குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டியாக இருங்கள். ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் தான் ஹீரோ, ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் தான் தன்னம்பிக்கை வழிகாட்டி. ஆதலால் இதை உணர்ந்து செயல்படுத்துங்கள். அந்த குழந்தையை சிறந்தவர்களாய் உருவாக்குங்கள். நாளைய நமது தாயகமானது மிகச்சிறந்த தாயகமாக வருவது ஒவ்வொரு பெற்றோர்களின் கையிலும் ஒவ்வொரு குடும்பத்தின் கையிலும் தான் இருக்கின்றது. இதை புரிந்து செயல்படுங்கள். வாழ்வில் வெற்றி உறுதி. வாழ்க வெல்க. ஜெயஹிந்த்.